வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை முழுவதும் திடீர் மின்தடை. ஜோகிதவின் கைது தொடர்பில் நிதி அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதியின் முகநூலில் இடப்பட்ட பதிவு, சமூக ஆர்வலர்கள் கேள்வி. மாற்றுக்காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை, பௌர்ணமி நாளன்று போராட்டம். பாரிய நிதி முறைகேடு, சாணக்கியன் தொடர்பில் சிஐடிக்கு செல்லவுள்ள முறைப்பாடு. நாட்டில் உச்சம் தொடும் தேங்காய் விலை, அஸ்வெசும கொடுப்பனவு சஜித் பிரேமதாசா வெளியிட்ட கருத்து. அபாயத்தில் உள்ள முப்பத்தைந்து பாடசாலைகள், அமைச்சர் அதிர்ச்சி தகவல். உலக சாதனை படைத்த இலங்கை வீரர். வட்டுக்கோட்டையில் வயோதிப பெண்ணிடம் கை வரிசையை காட்டியவர் சிக்கினார்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டின் பல பகுதிகளில் திடீர் மின் தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பின் சில பகுதிகளிலும் திடீர் மின் தடை ஏற்பட்டுள்ளது. மேலும் கட்டன் உள்ளிட்ட பகுதிகளிலும் திடீர் மின் தடை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வியாபார நிலையங்கள் உள்ளிட்ட பல இடங்களின் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை தற்போது ஏற்பட்டுள்ள இந்த இக்கட்டான நிலையை சரி செய்வதற்கு இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்து வருவதாக அறிவித்துள்ளது. மேலும் இந்த திடீர் மின் தடைக்கான காரணம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் மறுசீரமைப்பு முயற்சிகள் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் பொறுமையாக இருக்குமாறும் மின்சார சபையினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்க விரும்பவில்லை. நாங்கள் ஜோகித ராஜபக்சவை கைது செய்த போது சமூக ஊடகங்களில் ஏராளமான பொய்யான கதைகள் உருவாக்கப்பட்டன என்று நீதி அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், சட்டமா அதிபர் கூறுவது போல் ஒரு நபர் மீது குற்றம் சாட்டப்படுவதற்கு முன்பு அவர் முதலில் சந்தேக நபராக பெயரிடப்பட வேண்டும். ஒருவரை கைது செய்யாமல் சந்தேக நபராக பெயரிட முடியாது. ஜோகித ராஜபக்ச தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை அதுதான். ஒருவருக்கு பிணை வழங்கப்பட்டதால் குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார் என கூற முடியாது. ஆனால் நமது மக்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகள் குறித்து அறிவு இல்லாத காரணத்தினால் ஒருவர் பிணையில் வரும்போது அவர்கள் வழக்குகளிலிருந்து முற்றாக விடுவிக்கப்பட்டதாக நினைக்கின்றார்கள். அதனால் தான் எம் மீது விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். இதில் எமது தலையீடுகள் எதுவும் இருக்காது. ஆனால் இவற்றை அரசியல் பழிவாங்கல் என்று காண்பிப்பதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. சட்ட செயற்பாடுகளில் நாம் எவ்விதமான அழுத்தங்களையும் பிரயோகிக்கப் போவதில்லை. கடந்த காலங்களில் பீல் மாஸ்டர் சரத் பொன்சேகா போன்றவர்கள் விடயத்தில் முன்னைய அரசாங்கம் எவ்வாறு நடந்து கொண்டது என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம். அதனால் எமது அரசாங்கம் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. விசாரணைகளில் யாராவது குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டால் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்து தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகள் எடுப்பது சட்டமா அதிபரின் வேலை என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பெயரில் இயங்கும் தமிழ் சமூக ஊடக கணக்கு மூலம் தவறான பதிவுகள் பரிமாற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில், அரகலய போராட்டத்தின் போது தனது வீட்டுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு முன்னாள் அமைச்சர் சீதா அரம்பேபொல இழப்பீடு பெற்றதாக கூறும் ஒரு குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் தொடர்புடைய குறிப்பு வெளியிடப்பட்ட சில நிமிடங்களில் அகற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த பதிவு ஜனாதிபதியின் சமூக வலைப்பின்னலை நிர்வகிக்கும் அலுவலர்களால் தவறுதலாக வெளியிடப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி தரப்பில் இருந்து இது தொடர்பில் எவ்விதமான கருத்துக்களும் முன்வைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பூர்வீக நிலத்தின் உரிமையாளர்களாகிய நாம் உரிமங்களுடன் இருக்க விகார நிர்மாணிக்கப்பட்ட நிலப்பரப்பும் அதனை அண்டிய மக்களின் காணி நிலங்களும் விகாரைக்குரியதென்று கூறுவதை ஏற்க முடியாது என தையிட்டி காணி உரிமையாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் தையிட்டி காணி உரிமையாளர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் பௌர்ணமி நாளன்று போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை முன்னெடுத்த அவர்கள், மக்களது காணி நிலங்கள் மக்களுக்கே சொந்தம், அவை மக்களுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி அண்மையில் யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவித்திருந்தார் என சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஈரா சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட நானூறு மில்லியன் ரூபாவில் இல்லாத விளையாட்டு மைதானம் ஒன்றிற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த மைதானத்தின் பெயரில் இரண்டு தடவை நிதி ஒதுக்கப்பட்டு பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சிஐடியினரிடம் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர் கிருஷ்ணபிள்ளை வதனகுமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஈரா சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட நானூறு மில்லியன் ரூபாவில் பல மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. அதன் அடிப்படையில் களுவாச்சங்குடி எருவில் கிழக்கு மைதானம் ஒன்றிற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என தகவல் அறியும் சட்டம் ஊடாக தகவலை பெற்றுக் கொண்டோம். இருந்தபோதும் அவ்வாறு இல்லாத மைதானத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதை கண்டறிந்தோம். இதன் பின்னர் இது தொடர்பாக பிரதேச செயலகத்தில் தகவல் அறியும் சட்டம் மூலம் தகவலை பெற்ற போது எருவில் தெற்கு பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இதில் முதலில் கிழக்கில் உள்ள மைதானத்திற்கு எனவும் பின்னர் இரண்டாவது முறை எருவில் தெற்கு மைதானத்திற்கு என எழுத்து மூலமாக தகவல் தந்தனர். இவ்வாறு முன்னுக்கு பின் முரணான தகவல் தரப்பட்டுள்ளது. அதேவேளை ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபத்திற்கு இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகம் தகவல் அறியும் சட்டம் மூலமாக தெரிவித்திருந்தது. அது தொடர்பாக மேலதிக தகவலை கேட்டிருந்த போது பிரதேச செயலாளர் அந்த நிதி நிறுத்தப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தினார் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாத இறுதி வாரத்துடன் ஒப்பிடும் போது இந்த ஆண்டு ஜனவரி மாத இறுதி வாரத்தில் ஒரு தேங்காயின் சில்லறை விலை எண்பத்தெட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக கெக்டர் கொப்பேக்கடுவ விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த நாட்களில் ஒரு பெரிய தேங்காய் இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும், ஒரு சிறிய தேங்காய் நூற்றி எழுபது ரூபாய் முதல் நூற்றி தொண்ணூறு ரூபாய் வரையிலும் விற்கப்படுவதாகவும் குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடும்போது பெரிய தேங்காயின் சில்லறை விலை எழுபத்தெட்டு சதவீதத்தினாலும் சிறிய தேங்காயின் சில்லறை விலை எண்பத்தெட்டு சதவீதத்தினாலும் அதிகரித்துள்ளதாக நிறுவனம் வெளியிட்டுள்ள வாராந்த உணவுப் பொருட்கள் தொடர்பான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தின் கடைசி வாரத்துடன் ஒப்பிடும்போது ஒரு தேங்காயின் மொத்த விலை சுமார் நூற்றி பத்து வீதம் வரை அதிகரித்துள்ளதாகவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூவாயிரத்தி முன்னூறு மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி அறுநூறு மில்லியன் தேங்காய்களே உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன.
இதுவே இலங்கையில் தேங்காய் விலை உயர்வதற்கு காரணம் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் பிரதி அமைச்சர் சதுரங்க அபயசிங்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வறுமை நிலை தொடர்பில் எவ்வித புரிதலும் இன்றி அஸ்வெசும திட்டத்தின் வெற்றி குறித்து எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? வறுமையை ஒழிப்பதற்கு முன்னர் காணப்பட்ட திட்டங்களை விட அஸ்வெசும சிறந்ததென கூறுவதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்காலத்திற்கான பட்ஜெட் என்ற தொனிப்பொருளில் நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற மாநாடொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த சஜித் பிரேமதாச, தற்போதுள்ள வறுமை நிலை தொடர்பில் எவ்வித புரிதலும் இன்றி அஸ்வெசும திட்டத்தின் வெற்றி குறித்து எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? வறுமை நிலை தொடர்பில் சரியான தரவுகள் அரசாங்கத்திடம் இல்லை. வறுமை நிலை அதிகரித்துள்ளமை தொடர்பில் சர்வதேச நிறுவனம் ஒன்று தரவுகளை வெளியிட்டிருந்தது. அதற்கமைய மூன்றில் ஒரு பகுதி மக்கள் வறுமையில் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் முன்னர் காணப்பட்ட வறுமை நிலையை ஒழிப்பதற்கான வேலை திட்டங்களை விட அஸ்வெசும திட்டத்தின் சிறந்தது என கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அது திட்டமிடலற்ற, பெருமளவில் அரசியல் மயமாக்கப்பட்ட, தொழில்நுட்ப அடிப்படையில் அன்றி தரவுகள் இன்றி நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலாக பேராசிரியர் ஸ்ரீமல் அபயரத்ன முன்னர் காணப்பட்ட சமுத்தி உள்ளிட்ட வேலை திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வெசும சிறந்த திட்டம் என குறிப்பிடுவதற்கான காரணம் அவற்றில் காணப்பட்ட அரசியல் தலையீடுகளை விட இத்திட்டத்தில் அவ்வாறான போக்கு அவதானிக்கப்படவில்லை என்பதாகும். எனவே முன்னைய திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வெசும திட்டத்தில் சிறந்த விடயங்கள் பல காணப்படுகின்றன. இந்த திட்டத்தில் பண பரிமாற்றங்கள் வங்கி முறையூடாக முன்னெடுக்கப்படுதல் உள்ளிட்டவற்றை அதற்கு உதாரணமாக குறிப்பிடுகின்றோம். தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் காணப்படும் ஆர்வமின்மை இலங்கையில் காணப்படும் மிக முக்கிய பிரச்சினையாகும் என குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட பகுதியில் முப்பத்தைந்து பாடசாலைகள் அனர்த்த அபாயத்தில் உள்ளதாக தெரியவந்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் அந்த பாடசாலைகளை கண்டறிந்து விரைவில் தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சாமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். கடந்த ஆறாம் திகதி பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் மலையக தமிழ் சமூகத்துடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். பேரிடர் பாதிப்புக்குள்ளாகும் அந்த பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் மழை காலத்தில் பாதுகாப்பான இடங்களுக்கு கற்க அழைக்கப்படுவார்கள் என்றும் மழை முடிந்ததும் அந்த பாடசாலைகளுக்கு திரும்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் அமைச்சர் கூறினார். மேலும் கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் பேரிடர் ஏற்படக்கூடிய மற்றும் பாதுகாப்பான பகுதிகளை அடையாளம் காணவும் இந்த பாடசாலைகளை பொருத்தமான இடங்களில் அமைப்பதற்கான இடத்தை விரைவாக கண்டறியவும் அதன் மூலம் மாணவர்கள் நல்ல கல்வியை பெறுவதற்கும் அவர்களின் வாழ்க்கையை பாதுகாப்பதற்கும் தேவையான சூழலை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மலையக தமிழ் பகுதியைச் சேர்ந்த ஒரு சிவில் சமூக ஆர்வலர் தோட்ட பகுதிகளில் உள்ள எண்ணூற்றி அறுபத்தி நான்கு பாடசாலைகளில் நூற்றி ஐம்பத்தி மூன்று பாடசாலைகளுக்கு மட்டுமே நில உரிமை உள்ளன என்பதை வெளிப்படுத்தியிருந்தார். அப்போது பாடசாலைகளின் நில உரிமை பிரச்சினை தோட்ட பாடசாலைகளுக்கு மட்டுமல்ல, மொத்தம் ஆயிரக்கணக்கான பாடசாலைகளுக்கும் இந்த நில உரிமை பிரச்சினை இருப்பதாக அமைச்சர் கூறினார். எனவே அந்த பாடசாலைகள் அனைத்திற்கும் காணி உரிமையை வழங்கும் திட்டம் குறித்து கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் எதிர்காலத்தில் அந்த பிரச்சினையை தீர்க்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் கடத்தொழில், நீர்வள உயிரின மற்றும் கடல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை தடகள சங்கத்தினால் நேற்று தியகம மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்வு போட்டியில் ஈட்டி எறிதல் போட்டியை பிரதிநிதித்துவப்படுத்திய சுமேதன ரணசிங்க எண்பத்தி இரண்டு தசம் ஐந்து ஆறு மீட்டர் தூரம் எறிந்து உலக சாதனை படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகில் ஈட்டி எறிதல் போட்டியில் ஒரு தடகள வீரர் எறிந்த அதிகபட்ச தூரம் இதுவாகும். சுமேதாவிற்கு முன்பு இந்த ஆண்டு அதிக தூரம் ஈட்டி எறிந்த தடகள வீரர் இத்தாலியின் ஜியோவானி பெப்ராட்டினி ஆவார். இவர் எழுபத்தைந்து தசம் எட்டு ஐந்து மீட்டர் தூரம் எறிந்தார். இதற்கிடையில் நேற்று நடைபெற்ற தேர்வு போட்டியில் பங்கு பற்றிய ருமேஷ் தரங்கா எழுபத்தொன்பது தசம் ஐந்து எட்டு மீட்டர் தூரம் எறிந்துள்ளார். இதுவே இன்று வரை உலகின் இரண்டாவது உயரமான எறிதலாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. வட்டுக்கோட்டையில் வயோதிப பெண்ணிடம் நூதன முறையில் பணம் கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மாவடி பகுதியில் தனியாக வசித்து வந்த மூதாட்டி ஒருவரது ஐம்பதினாயிரம் ரூபாய் பணம் நூதன முறையில் கொள்ளையடிக்கப்பட்டது. இவ்வாறு கொள்ளையடித்த ஆனைக்கோட்டை உயரப்புலம் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தின் பொறுப்பதிகாரி கொசந்தவின் கீழ் இயங்கும் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணையின் பின்னர் அவரை மல்லாக நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் குறித்த வீட்டுக்கு சென்று தான் கமநல சேவை திணைக்களத்தில் இருந்து வருவதாக தெரிவித்து விவசாய அழிவிற்கு நட்ட ஈடாக குறித்த பெண்ணுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பணத்தை பெறுவதற்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் கூறி மேற்படி பணத்தை கொள்ளையடித்துச் சென்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.